ஒரு 2-3 கொஸ்டின் கேட்டாங்க. அதோட அதுக்கப்புறம் அந்த இன்டர்வியூ பண்ற ஆள் வந்து என்னோட ரெஸ்யூம் பார்த்துட்டு கீழே Meditation டீச்சிங்னு இருந்தது. அவர் அது பார்த்துட்டு இம்ப்ரெஸ் ஆகி, சரி நீங்க Meditation பண்றீங்களே, எனக்கு ஹைப்பர் டென்ஷன் இருக்கு போகுமான்னு கேட்டேன். இந்த 21 இயர்ஸ் ஜெர்னில எங்கெங்கெல்லாம் நான் Mistake பண்ணிருக்கேன், எதெல்லாம் கரெக்டாக பண்ணிருக்கேன்றது ஒரு லிஸ்ட் அவுட் போட்டுக்கிட்டு எனக்கு நானே லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கு. ஸோ ஒரு நோய் எதுக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கத்துக்க வேண்டிய விஷயம் ஏதோ எங்கேயோ சீரியஸா விட்டுட்டீங்க. ப்ராக்டிஸ் பண்ண பண்ண பிரெயின்ல அந்த கெமிக்கல் 2-3 நாள் செஷன் முன்னாடி நான் பேசினேன் இல்லையா, பிரெயின்ல அந்த தேர்ட் ஐ ஆக்டிவேட் ஆகும்போது அதுக்குள்ளேருந்து ஒரு கெமிக்கல் ரிலீஸ் ஆயிடும். 2002ல நான் Meditation பண்ண ஆரம்பித்தேன். ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சில வருஷம் நான் நிறைய நல்லா ப்ராக்டிஸ் பண்ணேன். ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு லெவலில் ஒரு 36 ஹவர்ஸ் கண்டினியூஸாக பண்ணேன். அதை அச்சீவ் பண்ணேன். பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு இடத்துல ஜாப் வேணும்னு நினச்சேன். இன்டர்வியூ வந்தது, தாட் போட்டேன், வந்துட்டு. நான் அந்த இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு தாட் வச்சேன், அங்கே என்ன வேணாலும் கேள்வி கேட்கணும், அந்த கேள்விக்கு என்கிட்ட பதில் இருந்திருக்கணும். ஒருவேளை என்கிட்ட பதில் இல்லைன்னா அந்த அங்கே கேள்வியே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தாட் போட்டேன். போனேன், ஒரு 2-3 கொஸ்டின் கேட்டாங்க. அதோட அதுக்கப்புறம் அந்த இன்டர்வியூ பண்ற ஆள் வந்து என்னோட ரெஸ்யூம் பார்த்துட்டு கீழே Meditation டீச்சிங்னு இருந்தது. அவர் அது பார்த்துட்டு இம்ப்ரெஸ் ஆகி, சரி நீங்க Meditation பண்றீங்களே, எனக்கு ஹைப்பர் டென்ஷன் இருக்கு போகுமான்னு கேட்டேன். அப்போ அது இன்டர்வியூ வந்து ஒரு Meditation கிளாஸ் மாதிரி மாறிடுச்சு. அரை மணி நேரம் அவர் சொன்னதுக்கு அப்புறம் அவர் நெக்ஸ்ட் டே எனக்கு ஆஃபர் கொடுத்தாரு. நம்ம எது நினைச்சா கூட அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். ஆனா இது நடக்குமா நடக்காதா, ஒருவேளை அவரு திருப்பி ஏதாவது நல்ல வேற கேள்வி கேட்டா எப்படி, அப்படி இப்படி அந்த டவுட்டே இருக்க வேண்டாம். எனக்கு இப்படிதான் வேணும்னு நினைச்சா அதுக்கு தகுந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்சஸ் வாழ்க்கையில நிறைய வாட்டி ஆயிடுச்சு. இந்த 21 இயர்ஸ் ஜெர்னில நடுவில் என்ன பண்ண, ஸ்லோவா எனக்கு தெரியாம எனக்கு சில ஒர்க்குனால எனக்கு நானே நிறைய காரணம் சொல்லிக்கிட்டு மெடிடேஷன்ன்றது நிறுத்திட்டு நிப்பாட்டிட்டேன். ஆல்மோஸ்ட் ஒரு 14 வருஷம் பண்ணவே இல்லை. எப்போ நான் Meditation பண்றதை நிப்பாட்டிட்டேனோ அப்போ ஸ்லோவா ஹெல்த் இஷ்யூஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டயபிட்டிஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பிபி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த டயபிட்டிஸ் ஆல்மோஸ்ட் HbA1c 13 வரைக்கும் போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் டயபெட்டிக் கண்ட்ரோல் அது ஆனதுக்கு அப்புறம் இன்டர்னல் ஆர்கன்ஸ் மேல இம்பாக்ட் ஆயிடுச்சு. ஸோ கிட்னி எஃபெக்ட் ஆயிடுச்சு, கிட்னி ஃபெயிலியர், அப்புறம் லிவர் ஃபேட்டி லிவர், அப்புறம் gall bladder issues, pancreatic issues, பெரிய ஐ ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளம்னால தான் இப்போ கண்ணாடி நடுவில் கேட்ராக்ட் ஆப்ரேஷன் ஆயிடுச்சு. ஒரு சைட்ல நானே Meditation டீச் பண்றேன், தியரிட்டிக்கலா சொல்றேன், ஆனா ப்ராக்டிக்கலா நான் இல்லை அன்றது எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. அப்போதான் நான் ஒரு சில புக்ஸ் நல்லா படிச்சேன். அந்த புக்கை வந்து breaking the habit of being yourself by doctor Joe Dispenza. அந்த புக்கில் என்னென்னலாம் படிச்சிருக்கணும் அதெல்லாம் நான் ப்ராக்டிக்கல் எவ்வளோ எந்த அளவுக்கு பண்றேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கேப் இருக்கு. சொன்னது ஒண்ணு, பண்றது ஒண்ணு. சரி இது இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு Meditation டீச் பண்றது நிப்பாட்டேன். ஏன்னா முதல்ல நான் ப்ராக்டிக்கலா இருந்தாதான் இன்னொருத்தருக்கு சொல்றதுக்கு எனக்கு தகுதி இருக்கும், அந்த பவர் இருக்கும். இல்லைன்னா நான் என்னதான் என்னமோ செல்ஃப் டப் அடிச்ச மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நான் கம்ப்ளீட்டா நிப்பாட்டேன். நிப்பாட்டதுக்கு அப்புறம் நான் Meditation பண்ண ஆரம்பிச்சேன். எங்கெங்கெல்லாம் நான் ப்ராக்டிக்கலா இல்லை, அது சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எது வரைக்கும் நான் கம்ப்ளீட் சாதனை பண்ணேன், எது வரைக்கும் நான் சாதனை பண்ணல, இந்த 21 இயர்ஸ் ஜெர்னில எங்கெங்கெல்லாம் நான் மிஸ்டேக் பண்ணிருக்கேன், எதெல்லாம் கரெக்டா பண்ணிருக்கேன்றது ஒரு லிஸ்ட் அவுட் போட்டுக்கிட்டு எனக்கு நானே லிஸ்ட் அவுட் போட்டுக்கிட்டு எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கும், அதுக்கு என்ன காரணம், ரூட் காஸ் அனாலிசிஸ் நானே என்னோட லைஃப்ல நானே பண்ணிக்கிட்டு பண்ணதுக்கு அப்புறம் ஸோ நான் எதெல்லாம் டீச் பண்றேனோ அந்த நாலேஜ் முதல்ல என் மேல நானே அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் அப்போதான் என்னோட HbA1c 13ல இருந்து 7 போனது. ஸோ அப்படிதான் என்னோட டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுச்சு. 7 6 ஆயிடுச்சு, 6 வந்து 5.5. ஸோ இப்போ I'm diabetic free. So இந்த டயபெட்டிஸ் எப்படியெல்லாம் குறைஞ்சுது, இந்த டயபெட்டிஸ் முதல்ல எதுக்காக வரணும், எதுக்காக வரும், வந்ததுக்கு அப்புறம் அப்போதான் நினைச்சேன். அப்போ இந்த டயபெட்டிஸ் எனக்கு வந்ததுக்கு நான் கெட்டது நான் நினைக்கல, நல்லதுதான் நினைச்சேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தாதான் எனக்குள்ள என்ன குறை இருக்கு, நான் எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலா இருக்கிறேன் இல்லை அன்றது எனக்கு தெரிய தெரிய வச்சது. நோய்ன்றது எனக்கு உடம்புல நோய் மாதிரி நான் பார்க்க விரும்பல. இதை வந்து ஒரு கெஸ்ட் மாதிரி, ஒரு குரு மாதிரி. இந்த நோயினாலதான் நான் என்னென்ன விஷயம் எங்கெங்கெல்லாம் நான் கத்துக்காம இருக்கிறேனோ, எங்கெங்கெல்லாம் ப்ராக்டிக்கலா இல்லாம இருக்கிறேனோ அதெல்லாம் நான் கத்துக்கணும். டயபெட்டிஸ் கிளியர், அப்புறம் கிட்னி ஃபெயிலியர். இப்போ கிட்னி ஃபெயிலியர் பாதி கிளியர் ஆயிடுச்சு, இன்னும் பாதி இருக்கு. அது நான் டீச் பண்ண பண்ண அதே நேரத்துல எனக்கு நானே ரீப்ரோக்ராம் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா அதுவும் கண்ட்ரோல் வரும். ரிப்போர்ட் பார்த்தா மோசமா இருக்கு, எனர்ஜி வைஸ் பார்த்தா சூப்பரா இருக்கு, இவனுக்கு நோயே இல்லை. This is the power of thought power. நான் எனக்கு Meditation ல நான் எனக்கு வந்த பவர் இருக்கு. ஸோ ப்ராக்டிக்கலா நான் இருக்கிறேன். எந்த நோய் இருந்தாலும் இங்க இருக்கு நீங்க நினைச்சீங்கன்னா இருக்கு, இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமா கிளியர் ஆயிடும். அந்த மைண்ட் செட் நான் மாத்தினால எனக்கு இருக்கிற நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. ஸோ ஒரு நோய் எதுக்கு வரும்னு பாத்தீங்கன்னா, நீங்க கத்துக்க வேண்டிய விஷயம் ஏதோ எங்கேயோ சீரியஸா விட்டுட்டீங்க. இந்த லெசன் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நெக்ஸ்ட் டாஸ்கே உங்களுக்கு வரும். ஸோ வாழ்க்கையில வந்த எந்த பிரச்சனை இருந்தாலும் முதல்ல பயப்பட நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு நோய் வந்தோட ஐயோ டாக்டர் சொன்னாரு இது அப்பா இது வந்துச்சுன்னா இனிமே போகாது, கிட்னி ஃபெயிலியரா ஓகே கிட்னி அவ்வளவுதான் மேட்டர், இதெல்லாம் கிடையாது, ரிகவர் பண்ண முடியும். என்னோட பர்சனல் லைஃப்ல நான் சாதனை பண்ணிட்டு நானே இது ரிகவர் பண்ணிட்டு எனக்கு நானே ஒரு எக்ஸாம்பிளா இருக்கு. இந்த நாலேஜ் நான் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் மலேசியால ஒருத்தருக்கு கிட்னி ஃபெயிலியர், அவர் வந்து டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த எக்ஸ்பீரியன்சஸ் நான் என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அந்த மெத்தட்ஸ் எல்லாம் அவங்க சொல்லும் போது அவரு ஒரு 40 நாள் கண்டினியூஸ் ரொம்ப சீரியஸ் எடுத்துக்கிட்டு பண்ணதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் டைம் ஹாஸ்பிட்டல் டயாலிசிஸ்க்காக போகும்போது டாக்டர் சொன்னார், டயாலிசிஸ் தேவையில்லப்பா, நார்மல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அவரும் அவரோட ஃபேமிலி ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. அவரோட கிட்னி ப்ராப்ளம் வந்து கம்ப்ளீட்டாக கிளியர். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண பிரெயின்ல அந்த கெமிக்கல் 2-3 நாள் செஷன் முன்னாடி நான் பேசினேன் இல்லையா, பிரெயின்ல அந்த தேர்ட் ஐ ஆக்டிவேட் ஆகும்போது அதுக்குள்ளேருந்து ஒரு கெமிக்கல் ரிலீஸ் ஆயிடும். அந்த கெமிக்கல் ரிலீஸ் ஆனா அந்த கெமிக்கல் எதுக்காகனா உடம்புல எந்த மாதிரி நோய் இருந்தாலும் அந்த நோய்க்கு கியூர் பண்ற அளவுக்கு அந்த பிரெயின்ல இருக்கிற பீனல் கிளாண்ட் கெமிக்கல் ரிலீஸ் ஆயிடும். ஒன்ஸ் அது ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா மேஜிக் நடக்கும். அந்த மேஜிக் தான் நான் பார்த்தேன், ஆயிட்டு இருக்கு, அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் ஆயிட்டு இருக்கு. This is thought power. ஆனா ஒண்ணு சொல்றது என்னன்னா, நான் பண்ண Mistake நீங்க பண்ணாதீங்க.
ம்.
மெடிடேஷன்றது விடாம பண்ணுங்க. ஓகே, எனக்கு இது போதும் நினைச்சிட்டு அந்த ஈகோல உட்கார்ந்துட்டோமா அவ்வளவுதான் மேட்டர். அந்த Mistake நான் பண்ணேன், நான் கரெக்ட் பண்ணேன், மறுபடி ட்ராக்ல இருக்கிறேன். Thank you.